Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸா எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே டேட்டா சயின்ஸ் அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. இந்த கோர்சஸ்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு சிலர் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா சம்பாதிக்கிறாங்க. மற்ற ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட்டு இந்த Rajalakshmi Eduverse எந்த அளவுக்கு தனிச்சு நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, affordable price with zero percent E M I. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு பிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறதும் சாதாரண நபர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க கத்துக்க முடியும். ஏப்பா இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவு வராது, நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்காகவே இவங்க தமிழ்லையும் சேர்த்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இங்க ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து இன்க்ளூசிவா பாத்தீங்கன்னா ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. இதெல்லாம் வெறும் ஏட்டுல மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராக்டிக்கல் ட்ரைனிங் வசதியும் இங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இவங்க அசிஸ்டம் பண்றாங்க. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், Big Topic with Karthik MaayaKumar. ஈரானை Israel தாக்கிட்டதா ஒரு செய்தி வெளியாச்சுல, இது சார்ந்த உண்மைத்தன்மை என்ன, இதை பத்தி பார்க்க போறோம். அண்ட் இது கூடவே ஈராக்ல விழுந்த அந்த ஆயுதம் இருக்குல்ல, இதோட போட்டோ முத முறையாக இப்போ வெளியே வந்திருக்குங்க. இதை பற்றியும் ஃபுல்லாக செக் பண்ண போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஈரானை Israel அடிக்க போகிறது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கு. ஏன்னா எந்த நாடு என்ன சொன்னாலும் சரி, நான் என் முடிவை தான் எடுக்க போகிறேன் அப்படின்ட்டு இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஏற்கனவே அறிவிச்சிட்டாரு. ஆனால் Israel ஏதாவது பண்ண போச்சுன்னா ஈரான் சும்மா இருக்காது. அவங்க திரும்ப ரிட்டாலியேஷன் ஏதாவது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாடுகளும் வந்து அந்த போரில் இணைஞ்சதுன்னா தேர்டு வேர்ல்டு வாரோட ஆரம்பமாக அது மாறி நின்றோம். ஸோ அப்பேற்பட்ட அந்த டைம் பம்ப் சுற்றிட்டு இருக்க இதே நேரம் ஈரானோட இஸ்ஃபஹான் பகுதி இருக்குல்ல, அங்கே ஒரு திடீர் வெடிப்பு சத்தம் கேட்டிருக்கு. நேற்றை கூட நம்ம ஃபுல்லாக இதை பற்றி கவர் பண்ணியிருந்தோம், என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு. அதோட நீட்சியாக பல தகவல்கள் இப்போ கிடச்சிருக்குங்க. அதை பற்றி தான் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம் நம்ம. ஆக்சுவலாக ஈரானோட இந்த இஸ்ஃபான் பகுதியில் மட்டும் இல்லை, சிரியாலையும் சரி ஈராக்லேயும் சரி இதே மாதிரி பிளாஸ்ட் சவுண்டு ஒன்று கேட்டிருக்கு. இது அங்கே இருக்க உள்ளூர் ஊடகங்கள் இருக்குல்ல, அவங்கள செய்தியை வெளியிடவும் செஞ்சுருக்காங்க. Israel attack பண்ணக்கூடும்னு நாம் எதிர்பார்த்துட்டு இருக்க நேரத்தில் இந்த பிளாஸ்ட் ஏற்படுறதுனால தான் பல பேருமே நினச்சது Israel தான் கண்டிப்பாக அடிச்சிருக்கு ஈரானுக்குள்ள. அவங்க ஈரானை மட்டும் டார்கெட் பண்ணாமல் ஈரானோட ப்ராக்சிஸ்லாம் செயல்பட்டு இருக்க சிரியா அண்ட் ஈராக்கையும் சேர்த்து ஒரு வார்னிங் மாதிரி அடிச்சிருக்காங்க அப்படின்ட்டு முதல்ல செய்தி வெளியாச்சு. நாமளும் அப்படி தான் நினச்சோம். இதை உறுதிப்படுத்துகிற மாதிரி அமெரிக்கா அஃபிஷியல் சில பேரும் தெளிவாக சொன்னாங்க, Israeli missile did hit Iran அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஈரானை அடித்தது Israel ஏவுன அந்த ஏவுகணை தான் அப்படின்றது அர்த்தம். இதுக்கப்புறம் விவகாரம் குழந்து விட்டு எரிய ஆரம்பிச்சது. ஆனால் ஒரு பக்கம் ஈரானும் கன்ஃபார்ம் பண்ணலை, இஸ்ரேலும் கன்ஃபார்ம் பண்ணலை. இந்த அட்டாக்கை நடத்துனது ஈரான் தான் சொல்லிட்டு ரெண்டு தரப்பும் கன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. ஸோ விஷயம் அப்படியே பெருசாக எரிய ஆரம்பிச்சுதா.
israel மூன்று பேலிஸ்டிக் மிசைல்ஸை வச்சு விமானப்படை மூலமாக இந்த தாக்குதலை நடத்தினதா அடுத்த கட்ட தகவலையும் இதே அமெரிக்கா அஃபிஷியல்ஸ் தரப்புலேருந்து வெளியிடப்பட்டுச்சுங்க. ஸோ விவகாரம் இன்னும் பெருசாக போச்சு. இந்த குழப்பம் தீர்ந்துச்சான்னு கேட்டிங்கன்னா இந்த செகண்ட் வரைக்கும் தீரலை. ஹண்ட்ரட் பர்சன்ட் குழப்பம் நிலவிக்கிட்டு இருக்கு. யார் உண்மையிலே அடித்தாங்க, இது உண்மையிலேயே அட்டாக்கா இல்லைனா வேற எதனா விஷயமா, ஏதாவது பயமுறுத்த ட்ரை பண்ணியிருக்காங்களா, அது இதுன்னு பலதரப்பட்ட குழப்பம் இப்போ வரைக்கும் தீரல மக்களை. israel மேலே சந்தேகம் வந்துச்சுல எல்லாருக்குமே, இந்த அட்டாக் அவங்க தான் பண்ணியிருப்பாங்கன்ட்டு. அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. அதாவது ஈரானில் இருக்கிற நியூக்ளியர் சைட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பிரதானமான ஒன்று தான் இந்த இஸ்ஃபஹான். இங்கே தான் இந்த யுரேனியம் சார்ந்த ப்ராசஸிங் வேலை இருக்குல்ல, அது பெருசாக முன்னெடுக்கப்படும். இந்த இடத்துல இருக்க இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் அடித்து காலி பண்ணிட்டா ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் ஹப் இருக்குல்ல, அதில் பெரிய ஒரு தொய்வை ஏற்பட்டுறவங்க. அப்பேற்பட்ட மிக முக்கியமான இடம் இந்த இஸ்ஃபஹான். அண்ட் இதே இஸ்ஃபஹானில் தான் மிலிட்ரி ஏர்பேஸும் இருக்குது. ஸோ இது ஒரு நாட்டுக்கு எந்த அளவு முக்கியம்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அண்ட் இந்த மூன்று காரணங்களுக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான ஒரு காரணம் என்ன தெரியுமா? israel ஏற்கனவே எச்சரிச்சிருந்துச்சு. அதான் நாங்கள் ஈரானை கண்டிப்பாக பதிலடி கொடுப்போன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா. இந்த எச்சரிப்பு ஏற்கனவே இருக்கிறதுனால தான் இப்போ இந்த அனர்த்தம் நடக்கவே israel தான் பண்ணிச்சு அப்படின்னு எல்லாருமே நம்பணும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான் ஈரானிய ஊடகங்களில் ஒளிபரப்பப்பட்டுட்டு இருக்க காட்சி. வேற ஒன்றும் இல்லைங்க, அட்டாக் நடந்தது நடந்ததுன்னு சொல்லப்பட்டுட்டு இருக்குல்ல, அப்பேற்பட்ட இஸ்ஃபஹான் பகுதியை தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு பொட்டு டேமேஜை கூட உங்களால் பார்க்க முடியாது மக்களே. ஆனால் இதில் தான் அட்டாக் பெருசாக நடந்த மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் இப்போ ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ ஈரானோட தரவுப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கள் மேலே அட்டாக்லாம் பெருசாக நடக்கவே இல்லை, ஏதோ ஒன்று லைட்டாக ஒரு பக்கம் நடந்திருக்கு, அது அட்டாக்கான்னு கூட தெரியல அப்படின்ற பார்வை தான் அங்கே இருக்க ஊடகங்கள் ஒன்று ஒன்றும் இப்போ உலகத்துக்கு காமிச்சிட்டு இருக்கு. சரி, ஈரான் ஊடகங்களை விடுங்க, மேற்குலக ஊடகங்கள் இதை பற்றி என்ன சொல்லுது? அதுலேயும் குறிப்பாக சிஎன்என் மாதிரியான ஊடகங்கள் இதை பற்றி என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சில சேட்டலைட் இமேஜஸை அவங்க வெளியிட்டிருக்காங்க இந்த மேற்குலக ஊடகங்கள்லாம். அதை தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக இது ரெண்டு இமேஜுங்க. இது ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃபு, இது செகண்ட் ஆஃபு. இந்த தாக்குதல் நடத்தப்படுதா சொல்லப்படுறதுல இஸ்ஃபஹான் பகுதி, அங்கே எடுக்கப்பட்ட சேட்டலைட் இமேஜஸ் தான் இது. இதில் நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடம் இருக்குல்ல, இங்கே மட்டும்தான் வித்தியாசத்தை உணர முடியும். கொஞ்சம் இது எல்லாத்தோட சேர்ந்து இல்லாமல் துண்டாக இருக்க மாதிரி தெரியும். அது இன்னும் நம்ம பெருசு பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா லைட்டாக இங்கேயும் சரி அந்த ஓரமும் சரிங்க, மைல்டாக மட்டும் சில அட்டாக் பண்ண தடங்கள் இருக்குது. ஸோ இங்கே ஏதோ ஒன்று நடந்திருக்கு, ஆனால் அது உள்ளுக்குள்ளே ஏற்படுத்தப்பட்ட பிளாஸ்டா இல்லை ட்ரோனை தப்பாக ஆப்ரேட் பண்ணி உள்ளுக்குள்ளே வெடிச்சிருச்சா, இது சார்ந்த எந்த விதமான கிளியர் கட்டான விஷயமும் இப்போ வரைக்கும் தெரிய தெரில. ஸோ ஒன்று நடந்திருக்கு, அதை israel தான் பண்ணிச்சுன்னு ஒரு பெரிய அளவுக்கு விவாதம் ஆரம்பிச்சிருக்கு. சரி, இதெல்லாம் பற்றி வெளியில் இருக்கவங்க பேசுறது வேற, ஈரான் தரப்புலேருந்து யாராவது பேசுகிறாங்களான்னு கேட்டிங்கன்னா எஸ், இந்த பர்சன், இவர் பேர் ஹொசைன் டாலிரியான். இவர் இந்த ஈரானோட national centre for cyber space இருக்குல்ல, அதோட ஸ்போக்ஸ் மேனுங்க. இவர் என்ன சொல்கிறா அப்படி, No air attack from outside பார்டர்ஸ்னு சொல்லியிருக்காரு. It means எந்த ஒரு வெளிநாடுகளில் இருந்தும் தாக்குதல் ஈரான் மேலே நிகழ்த்தவே படலைன்னு அர்த்தம். உலகம் ஃபுல்லாக பற்றி எரிஞ்சிட்ருக்கு, அட்டாக் பண்ணிட்டாங்க, பதிலடி கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு. ஆனால் இவர் சொல்லியிருக்க விஷயம் அப்படிலாம் யாருமே தாக்கவே இல்லை அப்படின்றாரு. சரி, தாக்கலை அப்படின்னா சேட்டலைட் இமேஜஸில் தெளிவாக அந்த இடம் வந்திருக்கு பார்த்தீங்களா, அட்டாக் பண்ண மாதிரி. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்களே அவங்க சொல்கிறது ஈரான் சொல்கிறது அட்டாக் பண்ணலன்றாங்க, பட் சம்பவமே அங்கே நடக்கலைன்னு இது வரைக்கும் எந்த ஈரான் அஃபிஷியல்ஸும் சொல்லலை, இவர் உட்பட. முன்னாடி காமிச்ச பாருங்க, அவர் உட்பட. ஸோ இங்கே தான் நம்ம நல்லா கவனித்து பார்க்கணும். சீனியர் ஈரானியன் அஃபிஷியல் ஒருத்தர் இப்போ ஸ்டேட்மெண்ட்டை இஷ்யூ பண்ணியிருக்காருங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இது தாக்குதல் மாதிரியே தெரியலன்ட்டு தான் நாம் என்ன சந்தேகத்தில் இருக்கோமோ அதே சந்தேகத்தில் அவரும் சொல்கிறாரு. ஏதோ ஒரு டேஞ்சர் சிக்னலை யாரோ கொடுத்தா மாதிரி இருக்குது அப்படின்றாருங்க. ஆக்சுவலாக இங்கே இது போல் நடந்துச்சுல, இது சேதம் விளைவிக்கிறதுக்காக, ஒரு டேமேஜை கிரியேட் பண்ணுறதுக்காக கிடையாது. இது அவங்களோட நோக்கமாக இருக்க வாய்ப்பே கிடையாது. israel இது வரைக்கும் பொறுப்பேற்கலை, நாங்கள் தான் அடித்தோம் அப்படின்ட்டு. அப்படி ஒருவேளை அவங்க பொறுப்பேற்றுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஈரான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணும். அதனால் யார் அடித்தான்னு சரியாக தெரியலன்றதுனால நாம் எதுக்காக இப்போ இஸ்ரேலை பற்றி பேசிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அந்த சீனியர் ஈரானியன் அஃபிஷியல் இப்போ சொல்லியிருக்கா அப்படி. ரைட்டு. அடுத்தபடியாக இந்த விவகாரத்தில் மிக முக்கியமான நபராக பார்க்கப்பட்டு இருக்கவர் இவர் தான், ஈரானோட வெளி உறவுத்துறை அமைச்சரான ஹொசேன் அவர்கள். இவர் என்ன தெரியுமா சொல்றாரு, ஒரு குழந்தை கையில பொம்மை மாட்டிக்கிச்சு அப்படின்னா அந்த குழந்தை அந்த பொம்மையை பிச்சு போட்டு எப்படி விளையாடும், இது மாதிரி தான் இருக்கும் ஒவ்வொரு முறையும் இஸ்ரேலோட செயல்பாடு அப்படின்றது. ஈரானுக்குள்ள இருந்தே யாராவது ட்ரோனை பறக்க விட்டுருக்கலாம், அது சில நூறு மீட்டர்ஸ் தள்ளி போயிட்டு எங்கேயோ விழுந்து வெடிச்சிருக்கலாம். ஸோ இப்படி எதனா நடந்திருக்குமே தவிர it means வெளியிலேருந்து ஈரான் அடிக்கிற தைரியம் யாருக்கும் இல்லை. ஈரானுக்குள்ள இது போல ஏதாவது தவறுதலாக நடந்திருந்தா மட்டும்தான் இந்த ஒரு பிளாஸ்ட் அங்கே ஏற்பட்டிருக்கும். இதுக்கு தாங்க வாய்ப்பு இருக்கு. israel இப்போ இருக்க மௌனமாக தான் இருக்காங்க, அவங்க அடிச்சிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்றாரு. இது இன்னும் கொஞ்சம் ஒரு எலாபரேட் எப்படி தெரியுமா சொல்றாரு, இதை ஈரான் அதிகாரிகள் இப்போ விசாரிச்சுட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கு இதுல தொடர்பு இல்லாத வரைக்கும் இஸ்ரேலுக்கு ரொம்ப நல்லது. வேறு ஏதாவது சாகசம் பண்ணலாம் அப்படின்ட்டு israel நினைக்கவே கூடாது. அப்படி ஏதாவது நினைச்சு அவங்க பண்றாங்கன்னா மேக்சிமம் லெவல் ரெஸ்பான்ஸை ஈரான் கொடுக்கும்னு சொல்லியிருக்காரு. இந்த கான்டென்ட்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபோட்டோவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. முதல்ல சொன்னல, ஈரானுக்குள்ள மட்டும் பிளாஸ்ட் சவுண்டு கேட்கல, சிரியாலையும் கேட்டிருக்கு, ஈராக்லையும் கேட்டிருக்குன்னு சொல்லிட்டு. இதில் ஈராக் தலைநகர் பாக்தாத் இருக்குல்ல, அங்கேருந்து சவுத் வெஸ்ட்டில் ஒரு அறுபது கிலோமீட்டர் தூரங்க. அந்த இடத்துல இந்த ஆயுதம் வந்து விழுந்திருக்கு. ஆக்சுவலாக அந்த சபரி நியூஸ் இருக்குல்ல, அவங்க வெளியிட்டிருக்க ஃபோட்டோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. israel லான்ச் பண்ண மிசைல் தான் இதுன்ட்டு பெரும்பாலான தரப்பினர் இப்போ நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மிசைல் இது சொல்கிற பட்சத்தில் இதோட தோற்றமே பாருங்களேன், எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. பொதுவாக இந்த மிசைல்ஸ்லாம் விழுந்த ஃபோட்டோ நம்ம பார்க்குறோம் அப்படின்னா கருகி போய் கிடக்கும் பயங்கரமாக, அந்த இடமும் சரி அந்த குறிப்பிட்ட ஆயுதமும் சரி. பட் இது ஏதோ கொண்டு வந்து போட்டு வச்ச மாதிரி இருக்குங்க. ஆனால் இப்போ உலகம் முழுக்க இந்த ஃபோட்டோ தான் பார்த்து எறிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மிசைல்ஸ்லாம் சம்மந்தமாக ரிசர்ச் பண்ணுவாங்களே, நிறைய ஃபைண்டிங்ஸை முன் வைப்பாங்களே, அது போல் நிபுணர்கள் எந்த ஒரு குறிப்பிட்ட மிசைல்னு சொல்லக்கூடிய ஆயுதத்தை பற்றி என்னென்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, It's a two stage மிசைலாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இதை வந்து சர்ஃபேஸில் இருந்து லான்ச் பண்ண முடியாது, கண்டிப்பாக விமானத்தில் இருந்து தான் இதை லான்ச் பண்ணியிருக்கணும். மிசைல் பூஸ்டர் இருக்குல்ல, இதுல இருந்து கூட இது வந்திருக்கலாம். இஸ்ரேலோட ப்ளூ ஸ்பேரோ மிசைல்ஸ் இருக்குல்ல, பார்க்கறதுக்கு அதை மாதிரியே இருக்குது அப்படின்றாங்க. ஸோ நிபுணர்கள் சொல்கிறது கிட்டத்தட்ட இஸ்ரேலோட மிசைல்ன்ற மாதிரி தான். இதை மாதிரி israel ஏற்கனவே நிறைய ஏவுகணைகள் தயாரிச்சிருக்கு அப்படின்னு அந்த நிபுணர்களே சொல்கிறாங்க. சிரியாவில் கூட இதே மாதிரி ஒரு ஆயுதத்தை வச்சு israel தாக்குதல் நடத்தி இருந்துச்சு அப்படின்ட்டு இன்னொரு குண்டையும் தூக்கி போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் எப்படி திரும்பி பார்த்தாலும் ஈரான் இப்போ வரைக்கும் ஏற்கலை israel அட்டாக் பண்ணியிருக்கோன்ட்டு. சரி, இஸ்ரேலை கேட்டால் அவங்க மறுக்கிறாங்க, அவங்க தரப்புலேருந்து எதுவும் தெளிவான ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட மாட்டுறாங்க. இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாதுங்க அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் தான் வெளியிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நிபுணர்கள் சொல்கிறது israel மிசைல் உள்ளே இருக்குன்னா israel வேலையாக தான் இருக்கும் அப்படின்றாங்க. எப்படி மூணு பக்கமும் குழப்பமாக இருக்குல்ல மக்களே. Okay right. இப்போதைக்கு இஸ்ரேலால் ஈரானுக்கு எதிராக எதுவுமே பண்ண முடியல. அதுக்கு காரணம் அமெரிக்கா தெளிவாக சொல்லிடுச்சு, இப்போதைக்கு இந்த பிரச்சனையை அப்படியே விற்று திரும்ப திரும்ப ஈரான் ஏதோ பதிலடி கொடுக்குறேன்னு போயிட்டு அவங்க ஏதாவது பண்ண போயிட்டு பிரச்சனை பெருசாக மாறி உனக்கு சப்போர்ட்டாக நாங்கள் வந்தோன்னா எதிர்க்க ரஷ்யா வந்து நிற்கும் ஈரானுக்கு சப்போர்ட்டாக, தேர்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆகிடும். அதெல்லாம் தேவையில்ல. செகண்ட் வேர்ல்டு வாரில் ஃபேஸ் பண்ண அந்த தாக்கங்கள் இருக்குல்ல, அந்த நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ்ல இருந்து இப்போ வரைக்கும் அமெரிக்காவாலேயே கூட வெளியே வர முடியல, அப்படி தவிக்கிறோம். இதில் போயிட்டு இன்னொரு வாரிலலாம் எங்களால் இறங்கி வேலைக்கு ஆகுதுப்பா அப்படின்னு அவங்க சொல்லிட்டு நகர்ந்துட்டாங்க. ஸோ இதனால தான் israel தனியாக போனால் ஈரான் காலி பண்ணுறேன்னு தெரிஞ்சுதான் கூட்டு சேர்க்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அது வேலைக்கு வர மாதிரி தெரியல. ஸோ இப்போதைக்கு israel கையை பிசைஞ்சு நின்றுக்கிட்டு இருக்கு. நம்ம பதிலடி கொடுக்கணும் ஈரானுக்கு எதிராக. ஏன்னா சர்வதேச அரங்கில் israel அடங்கி போனதாக பேசுகிறாங்க, ஏதாவது பண்ணணுன்ட்டு எது பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களோட கோபம் இருக்குல்ல, இஸ்ரேலோட கோபம், அதை ஒட்டு மொத்தமாக எங்கே கட்டவிழ்த்து விட்டுருக்கான்னு தெரியுமா? காசால. காசால இதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு மூர்க்கத்தனமாக israel தாக்குச்சோ இப்போ அதை விட கொடூரமாக தாக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பிஞ்சு குழந்தைங்க குழந்தைங்களாம் செத்து போயிருக்குங்க. இப்போ எங்கே கோபத்தை காட்டணும், ஆனால் அவங்க எங்கே கோபத்தை காமிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஹமாஸ் அமைப்புன்றது ஈரானோட ஒரு ப்ராக்ஸி தான். ஸோ ஈரானை தான் எங்களால் இப்போதைக்கு அடிக்க முடியல, உன்னையாச்சும் அடிக்கிறோன்ட்டு தான் அங்கே அவங்கள அடிக்கிறோன்னு சொல்லிட்டு பொதுமக்களை சேர்த்து கொண்டுகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் நிற்க போதும்? இந்த ஈரான், ஈராக், சிரியா மூன்று நாடுகள்லையும் ஏதோ சத்தம் கேட்டுச்சு, பிளாஸ்ட் சவுண்டுன்னு சொல்லிட்டு அந்த செய்தி வெளியே பிரேக் அவுட் ஆச்சு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் வேர்ல்டு மார்க்கெட்டை கவனிச்சிங்களா? பயங்கரமாக அடி வாங்குச்சிங்க. ஒரே ஒரு சின்ன நியூஸ் பிரேக் ஆனதுக்கே இப்போ வரைக்கும் தெளிவில்லை, ஓகேவா? அதுக்கே என்ன ஆச்சுன்னு சொல்கிறேன். வேர்ல்டு எக்கானமி ஆயில் சப்ளைஸ் இருக்குல்ல, கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. இது ஒரு கட்டத்தில் எப்படி போயிடுச்சு, ஒரு பேரல் கச்சா எண்ணெய் விலை ஒன்று புள்ளி எட்டு சதவீதம் உயர்ந்து எண்பத்தெட்டு டாலருக்கு போய் நின்றுச்சு. ஆக்சுவலாக எப்பப்பெல்லாம் டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகுதோ அப்போல்லாம் அந்த குறிப்பிட்ட கமாடிட்டியோட ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ சப்ளைஸ் பாதிக்கப்படுது அப்படின்னா போய் சேர வேண்டிய அந்த பேரல்ஸ்லாம் சரியாக போகலைன்னு அர்த்தம். அதனால தான் விலையவும் ஏற்றி விட்டுருக்காங்க. எங்கேயோ பாதிக்கும்லாம் நினைக்காதீங்க. எந்தெந்த நாடுகள் கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருக்கோம் எல்லா நாடுகளும் பாதிப்பு தான். பாதிப்புனா யாருக்கோன்னு நினைக்காதீங்க. நீங்கள் தானேங்க செலவு பண்ணுறீங்க பெட்ரோல் டீசலுக்கு.
நீங்கள் ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும், சப்ளைஸ் ஒட்டு மொத்தமாக நிற்குது அப்படின்னு என்ன பண்ணுவீங்க? புரிஞ்சுக்கிங்க. ரெண்டாவது, இந்த கோல்டு இருக்குல்லங்க, கோல்டு அவுன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு டாலர்ஸ் வரைக்கும் ரெக்கார்டு ஹையை தொட்டிருக்கு. இதெல்லாம் போரே ஆரம்பிக்கல, ஓகேவா? அதுக்கு முன்னாடியே இந்த அளவுக்கு வேர்ல்டு எக்கானமி பாதிக்கப்படுது. சின்னதாக ஒரு விஷயம் நடந்ததுக்கு, தெளிவில்லாத அந்த விஷயத்துக்கு போர் மட்டும் ஆரம்பிச்சதுன்னா வேர்ல்டு எக்கானமின்ற ஒன்று இல்லாமையே போயிடும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். போரை விரும்புகிற யாரோ ஒருத்தர் செஞ்ச வேலையாக இது இருக்கலாம். அதான் ஒரே நேரத்தில் ஈரான், ஈராக், சிரியா மூன்று பகுதிகளில் பிளாஸ்ட்டு, ஓகேவா? ஆனால் யார் என்னன்றது இப்போ வரைக்கும் தெரியல. மற்ற மற்ற நாடுகள் சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கு, நீ பண்ணிருப்பியா நீ பண்ணிருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஈரான் வெர்சஸ் israel விவகாரத்துக்கு நடுவில் ஏதோ ஒரு அமைப்போ இல்லை வேற யாராவது குளிர்காய நினைக்கிறாங்களோன்னு தெரியலங்க, அவங்க பார்த்த வேலையான்னு சொல்லிட்டு. அதான் ஹாலிவுட் படங்கள்லாம் பொதுவாக வரும் பாருங்க ஒரு கதைக்களம். ஒரு கண்ட்ரி, ஏன் அமெரிக்கான்னு வச்சுக்கோங்களேன், அமெரிக்காவுக்கு ரஷ்யாவுக்கு இடையில ஏதாவது ஒரு சண்டையை மூட்டி விட்டுடணும், இந்த ரெண்டு நாடுகளும் அடிச்சுக்கிட்டு சேர்த்தா நடுவில் இருக்க நம்ம கிளர்ச்சி குழு பயங்கரமாக காசு பார்க்கலாம், நாம் இந்த பணத்தை வச்சு வேர்ல்டுல பெரிய பணக்காரனாய் நாம் அதுக்கப்புறம் உலகத்தாளலாம் அப்படின்ட்டு வில்லன் கேங் யோசிக்கும். அப்புறம் அதை தடுக்கிறதுக்கு ஹீரோ என்னென்னலாம் பண்ணார், இதை வச்சு நிறைய படங்கள் கதைக்களமாக கொண்டு போயிருக்கும். நிஜத்தில் அப்படி தான் நடக்கிற மாதிரி இருக்குல்ல. ஓகேங்க, அப்படி இந்த விஷயம் இல்லை அப்படின்னா ரெண்டாவது விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது israel இருக்குல்ல, அது ஈரானுக்கும் ஈராக்குக்கும் சிரியாவுக்கும் ஒரு சிக்னலை, டேஞ்சர் சிக்னலை கொடுத்துருக்க மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா israel மறுத்துட்டு போயிடலாம் ஒரேடியா, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைங்க அப்படின்ட்டு. ஆனால் இப்போதைக்கு எங்களால் எதுவும் சொல்ல முடியாது, நாங்கள் சொல்கிறோம் அப்படின்றாங்கன்னா அப்போ இஸ்ரேலோட ப்ராக்ஸியாக தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்களா israel சொல்ல கேட்டு? இல்லைன்னா இஸ்ரேலே கிளம்புறீங்க இந்த வேலையை பார்த்துச்சா? பயங்கரமாக இருக்குல்ல இந்த விஷயம் யோசிக்க யோசிக்க. ஸோ israel கொடுத்துருக்க ஒரு எச்சரிக்கை சிக்னலாக இருக்கலான்ற ஒரு சந்தேகமும் இப்போ பெருசாக எழுந்திருக்கு மக்களே. மக்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த அசாதாரண சூழலில் இப்பேற்பட்ட ஒரு நெகட்டிவான விஷயம் நடந்திருக்குல்ல, இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. குறிப்பாக எதுக்காக இந்த அசாதாரண நிகழ்வு இப்போ தோற்றுவிக்கப்பட்டிருக்கு, காரணம் யாரா இருப்பா, இதை தான் உங்ககிட்ட இருந்து பதிலை எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.